அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. ஆடி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காயத்ரி ஜபம். அதனுடைய சங்கல்பம் இப்போது விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஜபத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு பிராணாயாமம் செய்து கொண்டு அஸ்மத் குருப்யோ நம ஸ்ரீமான் வெங்கட நாதாரியா கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருभ्यः தத் குருभ्यश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வபரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே யஸ்ய த்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அஸ்ய ஸ்ரீ भगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवृत्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्री श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे कलौ युगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे शकाब्दे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कटकमासे कृष्णपक्षे प्रथमायां शुभतिथौ वासरः भानुवासर श्रविष्ठानक्षत्रयुक्तायां श्री विष्णुयोग श्री विष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां प्रथमायां शुभतिथौ श्री भगवदाज्ञया श्रीमन्नारायण प्रीत्यर्थम् அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் அவர் மித்யாதீத சம்பத்சர பிராயஷ்சித்தார்த்தம் ஆயிரத்தெட்டு பண் செய்பவர்கள் அஷ்டோத்தர சகசிர சங்கியா என்பதாகவும் நூற்றி எட்டு செய்பவர்கள் அஷ்டோத்தர சதசங்கியா என்பதாகவும் சங்கல்பித்துக் கொண்டு காயத்ரி மந்திர ஜபம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்து கொண்டு விட்டு சங்கல்ப இது காயத்ரி ஜபத்தை யதாக்கிரமம் அனுஷ்டிக்க வேண்டும். இதில் நாம் சந்தியாவந்தனத்தில் ஆசன மந்திரஸ்ய என்பதிலிருந்து தீர்க்க காயத்ரி ஒரு பத்தாவர்த்தியும், பிறகு ஆயாத்து யுத்தனுவாகஸ்ய அந்த ரிஷி சந்தஸை சேவித்துவிட்டு ஆயாத்து வரதாதேவி என்ற அந்த தியான ஸ்லோ காயத்ரி தியான ஸ்லோகத்தை தியான மந்திரத்தையும் அனுசந்தானித்துவிட்டு நாம் காயத்ரி ஜபத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பிறகு அந்த அவரவர்கள் சங்கைக்கு ஏற்றாற்போல் காயத்ரியை ஜபத்தை செய்துவிட்டு பிறகு பிராணாயாமம் செய்துவிட்டு ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் காயத்ரி உபஸ்தானம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு உத்தமேத்யனுவாகஸ்ய என்ற ரிஷி சந்தஸை அனுசந்தித்துவிட்டு உத்தமே சிகரதேவி என்று தொடங்கக்கூடிய காயத்ரி உபஸ்தான மந்திரத்தை ச- அனுசந்தித்துவிட்டு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு பெரிய பெரியவர்களை நமஸ்கரித்து சாத்வி தியாகம் முதலியன செய்ய வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.